டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாட்டிலே ஒரு மன்னன் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வருகின்றான். அந்த மன்னனின் தன தளபதியோ மிக திறமையானவன், வயதானவன். இப்பொழுது மன்னனுக்கு இந்த தளபதிக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகின்றது. குறிப்பிட்ட வயதை தாண்டிவிட்டால் அவரது உடற்பலம் மனபலம் இரண்டுமே குறைந்துவிடும். அதன் பின்னர் நாட்டை காக்கின்ற பொறுப்பான பணியிலே ஒருவர் தளபதியாக செயற்பட முடியாது. எனவே மன்னன் அவருக்கு ஓய்வளிக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். அதனை அந்த தளபதியிடமும் தெரிவிக்கின்றார். தளபதியும் மிக்க மகிழ்ச்சியுடன் அதனை ஏற்றுக்கொள்கின்றார். நானும் யோசித்திருந்தேன் மன்னா, ஓய்வு பெற வேண்டும் என்று சொல்லி. நீங்கள் எனக்கு ஓய்வளிப்பது மிக்க மகிழ்ச்சி. மிக பொருத்தமான ஒருவரை நீங்கள் இந்த நாட்டின் தளபதியாக நியமியுங்கள், அது மிக முக்கியம். ஒரு நாட்டை பொறுத்தவரை மன்னனின் பணி எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவுக்கு அந்த நாட்டை பாதுகாப்பதற்கு தளபதியின் பணி முக்கியமானது என்று மன்னனுக்கு அந்த தளபதி சில ஆலோசனைகளையும் சொல்கின்றார். அதன்படி மன்னன் அந்த நாட்டின் மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கின்றான். இந்த நாட்டுக்கு நான் புதிதாக ஒரு தளபதியை நியமிக்க இருக்கின்றேன். அந்த தளபதி பதவியை ஏற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் உங்களது பெயர் விவரங்களை அரண்மனையிலே பதிந்து கொள்ளலாம். எனது படையிலே படை வீரர்களாக இருப்பவர்களும் உங்களது பெயரை கொடுக்கலாம். ஒருவேளை என்னுடைய படையிலே நீங்கள் பணிபுரியாவிட்டாலும் உங்களுக்கு அந்த தகுதி இருப்பதாக நீங்கள் கருதினால் உங்களுடைய பெயரை கொடுக்கலாம் என்று மன்னன் அறிவிக்கின்றார். மன்னன் எதிர்பார்த்ததிலும் பார்க்க அதிகளவானவர்கள் தளபதியாக நியமனம் பெறுவதற்காக தங்களுடைய பெயர்களை கொடுக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர். மன்னனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே தன்னுடைய முந்தைய தளபதி, இளைப்பாற இருக்கின்ற தளபதியிடமே ஆலோசனை கேட்கின்றார். அவர் சொல்கின்றார், பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகளை இந்த ஐம்பது பேருக்கும் நாங்கள் நடத்துவோம். அந்த நிகழ்ச்சிகளிலே வெற்றி பெற்று இறுதியாக வெற்றி பெறுகின்றவருக்கு தளபதி பதவியை கொடுக்கலாம் என்று சொல்லி அந்த தளபதி, அந்த முன்னைய தளபதி, ஓய்வு பெறப்போகின்ற தளபதி ஆலோசனை சொன்னதும் இப்பொழுது மன்னன் பல்வேறு போட்டிகளை அந்த ஐம்பது பேருக்கிடையில் நடத்துகின்றார். வாள் சண்டை, கம்பு சண்டை, குதிரையோட்டம், காலால் ஓடுதல் என்று பல்வேறு வீர சாகச போட்டிகளை நடத்துகின்றார். நடத்தி கொண்டு வரும் பொழுது ஒரு சிலர் வெற்றி பெற்று வெற்றி பெற்று அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவென்றால், இரண்டு இளைஞர்கள், இருவருமே மிகுந்த பலசாலிகள், இருவர்கள் சம அளவான திறமையை வெளிக்காட்டி இப்பொழுது இருவர் மாத்திரமே அந்த ஐம்பது பேரில் மிச்சமாக இருக்கிறார்கள். மன்னனுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை. இந்த இருவரில் யாரை தெரிவு செய்வது? இருவருமே சம அளவான பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், திறமையானவர்களாக இருக்கிறார்கள். ஒருவரை தெரிவு செய்து மற்றவரை நீக்கிவிட்டால் ஒரு வேளையிலே அது தன்னை பற்றி அந்த நீக்கப்பட்டவர் தவறாக நினைப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு போட்டியை இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில் நடத்துவோம் என்று மன்னன் முடிவு செய்கின்றான். உடனே அந்த இரண்டு இளைஞர்களையும் அழைத்து, நாளை காலை உங்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு மல்யுத்த போட்டி நடத்த இருக்கின்றேன். ஆனால் இன்று இரவு நீங்கள் இருவருமே இங்கே வந்து அரண்மனையிலே தங்க வேண்டும். நாளை காலையிலே அந்த போட்டி நடைபெறும். அந்த போட்டியிலே வெற்றி பெறுபவர் தளபதியாக நியமிக்கப்படுவார், அறிவிக்கப்படுவார் என்று மன்னன் சொன்னதும் இருவருமே சந்தோஷமாக ஒத்துக்கொள்கிறார்கள். மன்னனின் அரண்மனையில் வந்து தங்குகிறார்கள். இருவருக்கும் தங்குவதற்கு தனித்தனியாக அறைகள் வழங்கப்படுகின்றன. இரவு உணவு எல்லாம் உண்டு எல்லோரும் உறக்கத்துக்கு சென்ற பின்னர் இந்த இளைஞர்களில் ஒருவனின் கதவை யாரோ தட்டுகின்ற சத்தம் கேட்கின்றது. இந்த இளைஞன் கதவை திறந்து பார்த்தால் அந்த அரண்மனையின் தலைமை சமையல்காரன் அங்கே நிற்கின்றான். அவன் மெதுவாக அந்த அறைக்குள்ளே சென்று கதவை சாத்திக் கொள்கின்றான். மிக மெதுவான குரலிலே அந்த இளைஞனிடம் கூறுகின்றான், உன்னுடன் போட்டி போட உள்ள அந்த இளைஞனின் உணவிலே நான் இந்த இரவு கொடுக்க போகின்ற பாலிலே அல்லது காலையிலே கொடுக்க போகின்ற உணவிலே அவன் மயக்கமடைவதற்கான ஒரு மருந்தை கலந்து நான் கொடுக்கின்றேன். கொடுத்தால் அவன் மயக்கமடைந்து விடுவான். நாளை போட்டி நடைபெறுகின்ற நேரம் அவன் வரமாட்டான். அவ்வாறு அவன் வராத பொழுது நீதான் போட்டியிலே வெற்றி பெற்றதாக மன்னன் அறிவிக்க வேண்டி வரும். உனக்கு தளபதியாக நியமனம் கிடைக்கும். அது மாத்திரமில்லாமல் மன்னன் ஆயிரம் பொற்காசுகளையும் இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்கு கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றான். நீ தளபதி பதவியை ஏற்றுக்கொள், அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் பின்னர் எனக்கு தர வேண்டும் என்று இந்த சம் தலைமை சமையல்காரன் கேட்கிறான். இளைஞன் உடனேயே அதை மறுக்கின்றான். அவ்வாறான ஒரு தளபதி பதவி எனக்கு தேவையில்லை. என்னுடன் போட்டி போடுவனை மயக்கமடைய செய்து குறுக்கு வழியிலே பெற்றுக்கொள்கின்ற தளபதி பதவி எனக்கு தேவையில்லை. நீ இந்த இடத்தை விட்டு சென்றுவிடு. நாளை நான் போட்டி போட்டு பார்க்கின்றேன், வெற்றி பெற்றால் தளபதி பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று இந்த இளைஞன் சொல்கின்றான். தலைமை சமையல்காரன் தலைகுனிந்தபடியே வெளியே சென்று விட்டான். அவனுக்கும் மனம் கேட்கவில்லை. இப்பொழுது இரண்டாவது இளைஞன் இருக்கின்ற அறைக்குள் சென்று இதே மாதிரியான பேரம் பேசலை நடத்துகின்றான். மற்ற இளைஞனுக்கு நான் மயக்க மருந்தை கலந்து கொடுக்கின்றேன், அவன் போட்டிக்கு வர மாட்டான், நீ வெற்றி பெற்றதாக கருதப்படுவாய், உனக்கு தளபதி பதவியும் ஆயிரம் பொற்காசுகளும் கிடைக்கும், ஆயிரம் பொற்காசுகளை எனக்கு தந்துவிடு, தளபதி பதவியை நீ ஏற்றுக்கொள்ளும். இந்த பேரம் பேசலை மற்ற இளைஞனுடனும் சமையல்காரன் தலைமை சமையல்காரன் மேற்கொண்ட பொழுது அந்த இளைஞன் உடனே ஒத்துக்கொண்டு விடுகின்றான். சரி சரி, நீ சொன்னபடியே செய், நான் நிச்சயமாக அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் உனக்கு தருவேன், தளபதியாக நான் வருகின்றேன் என்று சொன்னதும் அந்த சமையல்காரன் சந்தோஷமாக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். பொழுது புலர்கிறது, காலை உணவு வேலையெல்லாம் கடக்கின்றது. இப்பொழுது போட்டி நடைபெறுகின்ற இடத்திலே மக்களும் அந்த அரண்மனையிலே வேலை செய்பவர்களும் காத்திருக்கிறார்கள். இந்த பேரம் பேசலுக்கு ஒத்துக்கொள்ளாத இளைஞன் மட்டுமே போட்டி நடைபெறுகின்ற இடத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். மற்ற இளைஞன் வருகை தரவில்லை. இப்பொழுது இந்த இளைஞனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் மயக்க மருந்து கொடுத்து அவனை மயங்கச் செய்வதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, அதை கேட்காமல் சமையல் இந்த சமையல்காரன் ஒரு வேளை அவ்வாறு செய்து விட்டானோ என்று சந்தேகமாக இருக்கின்றது. சுற்றுமுற்றும் பார்த்தபடி நிற்கின்றான். இப்பொழுது மன்னன் சபைக்கு வருகின்றான். மன்னன் சபைக்கு வந்ததும், இப்பொழுது இந்த நாட்டினுடைய தளபதியை நான் அறிவிக்கப் போகின்றேன், இதோ இந்த இளைஞன் தான் இனிமேல் இந்த நாட்டின் தளபதி என்று மன்னன் அறிவித்ததும் இவன் மகிழ்ச்சி அடையவில்லை. மெதுவாக அந்த மன்னனின் அருகே சென்று நேற்றிரவு நடந்த விடயத்தை கூறுகின்றான். தலைமை சமையல்காரன் தன்னிடம் பேரம் பேசியதையும் தான் அதை மறுத்ததையும் கூறுகின்றான். இந்த மற்ற இளைஞனுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் தான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் மன்னனிடம் இவன் தெரிவித்ததும் மன்னன் சிரித்து கொண்டே சொல்கின்றான், நான் வைத்த போட்டி நேற்று இரவே நிறைவடைந்து விட்டது. தலைமை சமையல்காரனை உங்கள் இருவரிடமும் அனுப்பியது நான் தான். நீ இந்த பேரம் பேசலுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, ஆனால் மற்றவனோ அந்த பேரம் பேசலுக்கு ஒத்துக்கொண்டான். அந்த செய்தியை நான் அறிந்ததுமே அவனை நேற்று இரவோடு இரவாகவே அரண்மனையை விட்டு அனுப்பிவிட்டேன். ஆயிரம் பொற்காசுகளுக்கு தளபதி பதவிக்கு ஆசைப்பட்டு ஆயிரம் பொற்காசுகளை லஞ்சமாக கொடுத்து தளபதியை பதவியை பெற்றுக்கொள்ள விரும்புபவன் தளபதியாக வந்தால் நாளை பல ஆயிரம் பொற்காசுகளுக்காக இந்த நாட்டை காட்டி கொடுக்கவும் தயங்க மாட்டான். உன்னை போன்ற நேர்மையானவன் பலசாலியாக மட்டும் இருந்தால் போதாது, உன்னை போன்ற நேர்மையான ஒருவன் தான் தளபதியாக வர வேண்டும், நீதான் இந்த நாட்டின் தளபதி என்று அறிவித்ததும் மன்னன் மன்னனிடமிருந்து அந்த தளபதி பதவியை இந்த இளைஞன் சந்தோஷமாக பெற்றுக்கொள்கின்றான். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.